உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகனை வழிபட்டு வார பலன் என்கிற தொடரிலே பத்தொம்போதாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரை உள்ள ராசி பலனை காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் துலா ராசி நண்பர்களே. சுகஸ்தானம் அப்படிங்கிற இடம் பணம், பணம் சார்ந்த விஷயத்துக்கு நமக்கு பல பல விஷயத்தில் சுகங்கள் தேவை, லக்ஸுரி வேணும். அதிலும் குறிப்பாக இந்த வீடு மனை வாகன யோகங்கள்னு சொல்லுவோம். தாயாரின் அனுகிரகம், இதெல்லாம் சுகம். தாயாரின் மடி போல் சுகம் உண்டா? குழந்தைகளுக்கு அதுதான் சுகம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சுகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை மகர ராசி உங்களுக்கு வைத்திருக்கிறது. இந்த வாரத்தில் ஐந்து கிரக சேர்க்கைகள் ஒன்றாக இருக்கக்கூடியது மகர ராசியில் திங்கட்கிழமையே இருக்கும். சூரிய, சந்திர, செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் என்று ஐந்து பேரும் அங்கே உட்காந்துருப்பாங்க. அப்போ உங்களுக்கு பாருங்கள், எத்தனை விதமான பெனிஃபிட்டை ஒன்றா ஒருங்கே கொண்டு வந்திருக்கு. ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்டாலும் திகட்டிட்டோம் இல்லைங்களா? அப்படித்தான் இந்த சுகமானது உங்களுக்கு ஒரு மமதையை கொடுத்து விடும், ஒரு போதை அப்படின்னு சொல்லுவோம், அப்படி கொடுத்தோம். அதனால் நிறைய சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் நான் தான் பெருசு அப்படிங்கிற விஷயம் கொண்டு வரும். ஆரோக்கியத்தை கொஞ்சம் குறைக்கும். கொஞ்சம் விட்டு பிடித்து செய்வது நல்லது. அப்போது கொஞ்சம் காஷனாக ஒரு ரெண்டு நாளைக்கு அமைதியாக இருக்கணும். செவ்வாய் புதன் வரைக்கும் அமைதியாக இருக்கேன் சார், ஒன்றும் இல்லை, பெருசாக எந்த விஷயம் செய்யலை, இருக்கிறது போதும் அப்படின்னு இருந்திருக்கேன். வேகமாக வண்டி ஓட்டுறதெல்லாம் இந்த காலத்தில் செய்யாதீங்க. வேகம் விவேகம் இல்லை அப்படிங்கிறத அழகாக மைண்டில் வச்சுட்டு ஸ்பீடு கில்ஸ் அப்படி மைண்டில் போடுங்க க்ளீனாக. பக்தி ஸ்ரத்தையோடு செய்யக்கூடிய காரியங்கள் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. பக்தியோடு செய்யக்கூடிய காரியங்களை நீங்கள் அமைதியாக செய்யும்போது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். பத்தொன்பதாம் தேதியே பிரதம திதி. அப்போ எதையுமே டெப்த்தை பார்த்து நீங்கள் செய்யணும். யோசிங்க, ஆராயுங்க, அதுக்கப்புறம் செய்யுங்க. அவசரப்பட்டு செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் அங்கே சொல்லிக் கொடுக்குது. அதுக்கப்புறம் அடுத்த நாளில் திதியெல்லாம் பார்த்து சப்தமி திதி வரைக்கும் வச்சுக்கோங்க. இந்த வாரம் முடிஞ்சு போயிடும். அப்போது எதை நோக்கி ஓடுகிறோம் அப்படிங்கிறது நீங்கள் நல்ல இலக்கை புரிந்து கொள்ளுங்க. நம்ம இதை பண்ணினா மெட் மே நமக்கு வந்து மெட்டீரியல் ஃபேக்டர் என்னது? பணம் சார்ந்த விஷயங்கள், ஃபினான்ஷியல் மேட்டர் தான்.
எங்கே வேணால் எப்படி வேணால் ஓடு, துட்டு சம்பாதிச்சியா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்போ துட்டுக்கு தானே எல்லாம் பணம் அப்படிங்கிற விஷயத்தை தானே ஓடுறோம். அப்போ பணம் குறிப்பாக எப்படியெல்லாம் சேர்க்க முடியுங்கிற அந்த விஷயத்தை யோசித்து அதுக்குள்ளார போய் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. இதுதான் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய எக்ஸசைஸ். சின்ன சின்ன பாதிப்புகளெல்லாம் ஓரம் கட்டுங்க. அதெல்லாம் இருக்க தான் செய்யும் லைஃப்பில். ஏன்னா யோகம் அப்படிங்கிறது இருக்க காலங்களில் யோகத்தை பிடிச்சிக்கணும். சனி பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், யோககாரகன் உங்களுக்கு. அந்த யோகஸ்தானத்தில் இன்னைக்கு எல்லா குரு எல்லா கிரகங்களும் ஒன்றா உட்கார்ந்துருக்குது. ராகும் கட்டி கூட கட்டியும் குதிரமா அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்போது இந்த காலத்தை குரு பார்க்கறதும் உங்கள் ராசியும் பார்க்குறார், அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் போயிடுச்சு. இப்போ உங்களுக்கு யோகம் கன்ஃபார்மாக இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி கேபிட்டலைஸ் பண்ணுறீங்களோ அப்படி கிராப் பண்ணிங்கன்னா உங்கள் கையில் சக்ஸஸ் உண்டு. ஆறு அஞ்சு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இருபத்தி மூணாம் தேதி அன்று வராகி அம்மையின் அந்த வசந்த பஞ்சமியை கொண்டாடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே சீரும் சிறப்பும் செல்வமும் நலமும் ஒருங்கே இருப்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி தரும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.